OperationSindoor நடவடிக்கையின் போது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் india பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தி பாகிஸ்தானின் நூர்கான் விமான தளத்தை தாக்கியது. அந்த பகுதியை பாதுகாத்து வந்தது அமெரிக்க வான் பாதுகாப்பு கருவிகள் மற்றும் எஃப் ஒன் சிக்ஸ் விமானங்களாகும். இதற்கிடையே விமான தளத்தை தாக்குவதற்கு முந்தைய நாள் இரவில் இந்திய விமானப்படை பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்புகளை முற்றிலுமாக அழித்தது. நூர்கான் தளம் அமெரிக்க கட்டுப்பாட்டில் இருந்ததால் அங்கு அமெரிக்க வான் பாதுகாப்பு கருவிகள் மற்றும் எஃப் ஒன் சிக்ஸ் விமானங்கள் இருந்தும் india வெற்றிகரமாக தாக்கியது. இந்த நடவடிக்கை உலக ராணுவ நாடுகளையும் நிபுணர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. india திறமை, ரகசிய திட்டமிடல், அதிரடி செயற்பாடுகளை உலகுக்கு காட்டியது. india தாக்குதல் நடத்திய அடுத்த நிமிடமே அமெரிக்க அதிபர் trump கோல்டன் டோம் என்ற புதிய வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்தார். இது இந்தியாவின் அதிரடி தாக்கத்தின் தாக்கத்தையே வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய சான்றாகும். இந்தியாவின் ரகசிய ஏற்பாடு வான் பாதுகாப்பு அமைப்பையும் எஃப் ஒன் சிக்ஸ் விமானங்களையும் கடந்து வெற்றி பெறுவதால் உலக ராணுவ வல்லுநர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்க உலக நாடுகள் மறுத்து வருகிறார்கள். ஆயுதங்கள் வாங்க போட்ட ஒப்பந்தங்கள் கிடப்பில் போட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானின் கிரானா மலைப்பகுதியில் அமெரிக்காவின் அணு ஆயுதம் இருக்கிறது. அதன் வாசலில் ஏவுகணையை வீசியுள்ளது india. இதனால் தான் அலறிக்கொண்டு பாகிஸ்தான் இந்தியாவிடம் போரை நிறுத்த கெஞ்சியது. இதெல்லாம் சேர்த்துதான் தற்போது india மீது வரியை போட்டுள்ளது america. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பு தற்காலிகமானதுதான் என உலக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்க மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் அடுத்த நான்கு வாரத்திற்குள் சுமூக தீர்வு கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் ஒட்டுமொத்த ஆயுத்த ஆடை ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நடந்தது. அதில் அமெரிக்காவுக்கு மட்டும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு ஆடை ஏற்றுமதி நடந்துள்ளது. இது நடப்பாண்டில் மேலும் அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. உற்பத்தியான ஆடைகள் பத்திரமாக சென்றுவிட்டன. கைவசம் உள்ள ஆர்டர்களை எப்படி அனுப்புவது என்ற குழப்பம் உள்ளது. வரி உயர்வை பகிர்ந்து கொள்ளலாம் என வர்த்தகர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மத்திய அரசும் பருத்தி இறக்குமதி வரி ரத்து, ராணுவம் தொடர்பான ஆர்டர் கொடுத்தது என அமெரிக்காவுடன் சுமூகமான நடவடிக்கையை துவக்கியுள்ளது. இது ஒருபுறம் இருந்தாலும் ஜவுளித்துறையில் ஏற்படும் பாதிப்பை சரி செய்ய மத்திய அரசு முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவால் ஏற்படும் ஏற்றுமதி இழப்பை சரிக்கட்ட நாற்பது நாடுகளுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதில் பிரிட்டன், ஜப்பான், தென்கொரியா, Germany, France, Italy, Spain, Netherlands, Poland, Canada, Mexico, Russia, Belgium, Turkmenistan, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் மிகவும் முக்கியமானவையாகும். இது தொடர்பாக ஒவ்வொரு நாடுகளிடமும் அங்குள்ள தூதரகம் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில்கள் சார்பில் தீவிரமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது நம் நாடு இருநூற்றி இருபதுக்கும் அதிகமான நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறது. திருப்பூர், சூரத், பானிபட், பத்தோக்கி உள்ளிட்ட இடங்களில் ஜவுளி மற்றும் ஆயுத ஆடைகளில் நம்பி தொழில் நிறுவனங்கள் பணியாளர்கள் உள்ளனர். இதனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படும் பட்சத்தில் இந்தியாவின் ஜவுளிகள் நாற்பது நாடுகளுக்கும் கூடுதலாக ஏற்றுமதியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.